உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். தொண்ணூறு வருடங்களாக வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்ற எஸ் பி எஸ் கேப்பை மாவு.
சீரரா செல்வம் போல் சேர்க்கவே என் ஆசான் வீரராகவருக்கு புகழ். வணக்கம். பணம் கொட்ட ஒரு நாமம் என்ற தலைப்பிலே சுருக்கமாக செல்வத்தை வரவழைக்கக்கூடிய பகவானுடைய ஒரு நாமம் என்ன இருக்கிறது என்று பார்த்தால், விஷ்ணு சகஸ்ரநாமத்திலே ஸ்ரீகர்ஹா என்ற ஒரு நாமம் இதற்கு ஏற்றதாக தோன்றுகிறது. ஸ்ரீகர்ஹா அப்படின்னு சொன்னால் திருமகளை நம் வீட்டில் தங்க வைப்பவன் அப்படின்னு அர்த்தம். பெருமாளுடைய பல பெயர்களில் இப்படி ஒரு பேர் இருக்குது. திருமகள்னா பணம், காசு. அவளை நாம் வரவழைத்து தங்க வைப்பதை விட அவளுடைய கணவனின் ஆணையின் பேரில் அவள் இங்கு வந்து தங்குவது இன்னும் நம்பகமானது, சாலச் சிறந்தது. இப்போது இந்த ஸ்ரீகர்ஹ என்றால் முதல்ல ஸ்ரீ என்ற சொல் திருமகளை குறிக்கும் என்று சொன்னேன். இந்த ஸ்ரீ என்ற சொல்லுக்கு வட சொல்லில் நிறைய பொருள் இருக்குது. பத்து பன்னெண்டு பொருள் இருக்குது. அதில் ஒரு அஞ்சு ஆறு பொருள் நான் இப்போ சொல்கிறேன். அது நமக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னா ஒரு மந்திரம் ஜபிக்கிற போது அதன் பொருள் உணர்ந்து ஜபிக்கிற போது வீரியம் ஜாஸ்தி. முதல்ல ஸ்ரீயதே இதி ஸ்ரீஹி, அதாவது அனைவராலும் ஆசிரயிக்கப்படுகிறவள். இந்த ஸ்ரீங்கிற சொல்லுக்கு முதல் பொருள் என்னடான்னா அனைவராலும் சரணடையப்படுகிறவள். அனைவரும் போய் அவள் திருவடிகளை பற்றி கொள்ளுகிறார்கள். தாயிடம் பிள்ளைகள் ஒட்டுவது போல போய் ஒட்டி கொள்ளுகிறார்கள். அவளை வேண்டான்னு சொல்கிறவங்க யாருமே இல்லை. சைவம் வைணவம் என்ற பேதம் இல்லாமல் எல்லாரும் தனக்கு வேண்டும் என்று ஒரு தெய்வத்தை நினைக்கிறார்கள் என்றால் அது யார்? அது மகாலட்சுமி தான். அதனால் அனைவராலும் ஆசிரியக்கப்படுவோள் என்ற ஒரு பொருள் அதுக்கு இருக்குது. அடுத்த பொருள் ஸ்ரு ஹிம்சாயாம். சம்ஸ்கிருத இலக்கணத்தில் இந்த ஸ்ருங்கிற தாத்து இருக்கே, அது குற்றங்களை போக்குபவள்னு அர்த்தம். நமக்கு வறுமை வருது, பண கஷ்டம் வருதுன்னா என்ன காரணம்? நம்ம பண்ணின கர்மா, நம்ம பண்ணின பாவம் குறுக்க நிற்கிது. பகவானுடைய கிருபை நம்மை வந்து அண்ட விடாதபடி பண்ணுது. அப்போது அந்த தோஷத்தை, அந்த குற்றத்தை போக்கணும். அதை இவள் செய்கிறாள். திருமகள் வந்து ஒருத்தருக்கு பணம் கொடுக்கணும்னு நினைக்கிற போது அவனுக்கு ஏன் பணம் வரமாட்டேங்குதுன்னு யோசிக்கிறா. ஓ, அவன் செய்த பாவமானது குறுக்க நிற்கிது, அப்போ முதல்ல அந்த கர்மாவை நம்ம போக்கணும் என்று அதை போக்குகிறாள். வியாதியை நீக்கி உடல் ஆரோக்கியத்தை கொடுப்பது போல அது அவளுடைய செய்கை. அதுக்கு அந்த ஸ்ரீங்கிற வார்த்தை அப்படி ஒரு பொருள் வரணும். அடுத்தது ஸ்ரூ விஸ்தாரே. இது என்னென்ன நல்ல குணங்களை அதிகப்படுத்துகிறவள். அதாவது பகவான் இந்த ஜீவர்கள் மேலே கோபமாக இருக்கிறான், இவங்க இவ்வளோ பாவம் பண்ணிட்டாங்க, இவங்களை தண்டிக்கணும்னு. அந்த கோபத்தை குறைச்சி இரக்கத்தை அதிகப்படுத்துவாள். இவர்கள் என்ன இருந்தாலும் நம் பிள்ளைகள் தானே என்று மனிதர்கள் மீது பகவான் இரக்கப்படக்கூடிய அளவுக்கு அவன் குணத்தை அதிகப்படுத்துவாள். அப்போ அப்படி ஒரு அர்த்தம் இருக்குது. அடுத்தபடியாக மனிதர்கள் பகவானை நோக்கி பிரார்த்தனை பண்ணுற போது அவங்களுக்கு இன்னும் பக்தி பத்தலை, இன்னும் விசுவாசம் பத்தலை, பணிவு பத்தலை அப்படின்னா அவற்றை கொடுப்பாள். எப்போவுமே ஒருத்தர்கிட்ட போய் ஒரு கொடை கேட்குறோன்னு சொன்னால் அவங்களுக்கு பிரியமாக நடந்துக்கிட்டால் தானே அவன் கொடுப்பாங்க. போய் நெஞ்சு நிமித்திக்கிட்டு தைரியமாக யோ குடியா அப்படின்னு கேட்டால் கொடுப்பானா? கொடுக்க மாட்டான். அப்போ அந்த பிஹேவியர் நமக்கு வரணும் இல்லை, பணிவு நமக்கு வரணும் இல்லை, நம்பிக்கை விசுவாசம் இதெல்லாம் வரணும் இல்லை. அப்போ அந்த குணங்களை அதிகப்படுத்துவாள். அப்படி ஒரு அர்த்தம் இருக்குது ஸ்ரீங்கிறதுக்கு, ஸ்ரூ விஸ்தாரே. அப்புறம் அடுத்தது ஸ்ரூ ஸ்ரவணே, அதாவது அடியவர்களுடைய கோரிக்கைகளை காது கொடுத்து கேட்கிறவள். கேட்கிறவள்னு அர்த்தம் உண்டு ஸ்ரீங்கிறதுக்கு, கேட்கிறவள்னு அர்த்தம் உண்டு. என்ன கேட்குறா? இவங்க என்ன சொல்ல வர்றாங்க, எதுக்காக இங்கே வந்திருக்காங்க, என்ன கேட்குறாங்க, பாதி மென்று முழுங்குறாங்களே, அவங்க மனசில் என்ன இருக்குது, எதை சொல்ல கூச்சப்பட்டுக்கிட்டு பாதி மட்டும் சொல்கிறாங்க என்று அதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி, உனக்கு என்ன வேணும் சொல்லு, தைரியமாக கேளுப்பா, என்ன வேணும், படிப்பு வேணுமா, சினிமாவில் வாய்ப்பு வேணுமா, பணம் வேணுமா, ஆரோக்கியம் வேணுமா, சொல்லு, சொன்னால் தானே கிடைக்கும் என்று ஊக்கப்படுத்தி அவனுக்கு செவி மடுத்து காது கொடுத்து கேட்கிறவள். அப்போ ஸ்ரீங்கிறதுக்கு அப்படி ஒரு அர்த்தம் இருக்குது, அடியவர்களின் கோரிக்கைகளை கேட்கிறவள் ஸ்ரூ ஸ்ரவணே. அடுத்த அர்த்தம் என்னென்னா ஸ்ரூ சிரவணே, அதே அர்த்தம் எம்பெருமானுக்கு அப்ளை ஆகும். எப்படின்னா எம்பெருமானை கேட்பிக்கிறாள். இப்போ மனிதர்கள் போய் பகவான்கிட்ட போய் எங்களுக்கு நல்லது செய்யுங்க, பணம் கொடுங்கங்கிற போது, ஆமாம் போகிற வேறு வேலை வேறு வேலையில் அவனுக்கு ஒரு நல்லது கொடுத்துட்டோம்னா உடனே அவனுக்கு ஆணவம் வந்துடுது, உடனே தப்பு பண்ண ஆரம்பிக்கிறான், மற்றவங்களுக்கு தொல்லை கொடுக்குறான் தொல்லை கொடுக்குறான், இவனுக்கு கொடுக்கவே கூடாது நல்லது அப்படின்னு பகவான் நினைக்கிற மாதிரி நம்ம நடந்துக்கிறோம் இல்லையா? அப்போ அவனுக்கு அந்த குணம் மாறி, சரி போய் தொலைறான், மனிதர்கள்னு சொன்னாலே தப்பு பண்ணக்கூடியவர்கள் தான், பொறுப்போம் என்ற பொறுமையை அவன் உள்ளத்தில் ஏற்படுத்தி, என்னடா என்னடா வேணும், உங்கள் அம்மா வந்து உனக்காக சிபாரிசு பண்ணுறாங்க, உனக்கு என்னடா வேணும் சொல்கிறா என்று அவன் கேட்பிக்கும்படி பண்ணுகிறாள் இவள். அப்போ ஸ்ரீங்கிறதுக்கு அப்படி ஒரு அர்த்தம் இருக்குது.
அடுத்த அர்த்தம் என்னென்னா, புருஷகாரத்துவேன சரண்யை. புருஷகாரம்னா சிபாரிசு, ரெக்கமெண்டேஷன். இப்போ மகாலட்சுமி வந்து என்ன பண்ணுறா, பகவானுடைய மார்பில் இருந்துக்கிட்டு இந்த பக்தர்களுக்காக சிபாரிசு பண்ணுறா. இவன் தெரியாமல் பண்ணிட்டாங்க, இவனை மன்னிச்சிடுங்க, அவன் இருந்த சூழ்நிலையில் அதை பண்ணுறத தவிர வேறு வழி இல்லை, ஏதோ கோபத்தில் பண்ணிட்டான் பேசிட்டான், அவனை மன்னிச்சிடுங்க என்று இந்த பக்தர்களுக்காக சிபாரிசு பண்ணுகிறாள். அதான் புருஷகாரம்னு சொல்கிறது, ரெக்கமெண்டேஷன் பண்ணுறா. அப்போ ப பெருமாள் பார்க்குறான், ஒன்று வந்து நிற்கிறவன் அழுகுறான், ரெண்டாவது இவள் வந்து அவனுக்கு கடாட்சம் பண்ணி அவன் மேலே எனக்கு இரக்கம் வரும்படி பண்ணுறா, மூணாவது அவனுக்காக இவ வந்து பொறுப்பை தானே ஏற்றுக்கிறா, இனிமேல் அப்படி செய்ய மாட்டாங்க, கொடுங்க பாவம் அப்படின்னு சிபாரிசு பண்ணுறா. அப்போ அதுக்கு ஸ்ரீ என்ற வார்த்தை வரும். அதான் வந்து ஒரு பாசுரத்திலே நம்மாழ்வார் பாடுறார், அகலகில்லேன்னு இறையும் என்று அலர்மேல் மங்கை உரை மார்பான. இந்த மகாலட்சுமி என்ன பண்ணுறான்னா, பெருமாள் மார்பில் உக்காந்துக்கிட்டு இந்த இடத்த விட்டு நான் போக மாட்டேன், ஏன்னா நான் போயிட்டேன்னு சொன்னால் உங்களுக்கு பக்தர்களை பார்த்தா கோபம் வருது, பக்தர்களுக்கு ஒன்றுமே நல்லது செய்ய மாட்டேங்கிறேன்னு ஹார்ட்டில் வந்து உட்காந்துக்கிறாள், நெஞ்சில் உட்காந்துக்கிறா, நான் போக மாட்டேன்னு. அவள் ஏன் இப்படி உட்காந்துருக்கிறான்னா, மக்களுக்காக உட்காந்துருக்கிறா, மனிதர்களுக்காக உட்காந்துருக்கா. நான் ஒரு க்ஷணம் கூட உன்னை விட்டு பிரிய மாட்டேன் என்று திருப்பதி பெருமாளுடைய மார்பிலே அமர்ந்திருக்கிறாள். அவனுக்கு ஸ்ரீனிவாசன் என்று பெயராகி போச்சு. இதனாலே அப்படிப்பட்டவள் நமக்கு துணையாக அங்கே இருக்கிறாள் என்று போகுது, நமக்கு அச்சம் என்ன என்று அப்படி ஒரு அர்த்தம் வருது. அதுக்கு அடுத்த அர்த்தம் வந்து சரீரம் ஹரே ரஸ்மி. ஸ்ரீங்கிற வார்த்தைக்கு இன்னொரு அர்த்தம் என்னென்னா, பெருமாளுக்கு நான் சரீரமாக இருக்கிறேன், அவன் சொன்ன பேச்சை கேட்கக்கூடிய, அவனுக்கு கீழ்ப்படியக்கூடிய சரீரமாக நான் இருக்கிறேன்னு அர்த்தம். அப்போது திருமகள் என்பவள் அவனிட்ட வழக்காய் இருக்கிறாள். உட்காருனா உட்காருவா, வான்னா வருவா. அப்போ தன் கீழ்ப்படிதலாலே அவனுடைய உள்ளத்திலே ஒரு இடம் பிடித்திருக்கிறாள். எப்போவுமே நமக்கு ஒபீடியண்ட்டாக இருக்கிறவங்களுக்கு பிடிக்கும். நம்ம சொன்னதெல்லாம் செய்கிறாங்கன்னு வச்சுக்குவோம், அவங்க மேலே நமக்கு பிரியம் உண்டாகும். அதுபோல் இந்த மகாலட்சுமி சொன்னதெல்லாம் செய்கிறா, சொல்ல ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாலே இதுதான் சொல்ல போகிறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு வேறு செய்கிறா. இந்த ஒபீடியன்ஸ் வந்து பெருமாளுக்கு ரொம்ப இஷ்டமாகி போச்சு. அதனால் ஸ்ரீங்கிற சொல்லுக்கு அப்படி ஒரு அர்த்தம் இருக்குது. சரீரம் ஹரேர் அஸ்மி, ஹரியனுடைய சரீரமாக நான் இருக்கிறேன், அவன்கிட்ட வழக்காக இருக்கிறேன்னு. அப்போ அப்படிப்பட்டவங்களுடைய சிபாரிசை தள்ள முடியுமா? அப்படிப்பட்டவங்க ஒருத்தருக்காக இறந்து பேசும்போது கொடுக்க முடியாதுன்னு சொல்ல முடியாதுல்ல. அது ஒரு விஷயம்.
அடுத்த பொருள் என்னென்னா, ஸ்ரத்தையாச்ச ஈப்சிதா, அனைவரும் அவளை அடைய விரும்புகிறார்கள். அதாவது இப்போ சில தெய்வங்கள் இருக்குதுங்க, அவங்க ரொம்ப கோர ரூபமாக இருக்கும், ப நரபலி கேட்கும், ஆடு பலி கேட்கும், எருமை பலி கேட்கும். அவங்கக்கிட்ட போகிறதுக்கு பயமாக இருக்கும், நம்ம பிள்ளைய கேட்டாலும் கேட்டுருவாங்க அப்படின்னு. ஆனால் திருமகள் இருக்கிறாளே, அவள் ஒரு பலியும் கேட்க மாட்டாள். எனக்கு ஒன்றுமே நீங்கள் கொடுக்காட்டி பரவாயில்லடா, வந்து காலில் விழுகிறீங்க, கஷ்டம் பொறுக்காமல் தானே விழுகிறீங்க, உங்களுக்காக நான் பெருமாள்கிட்ட சொல்கிறேன், போங்கடா, உங்களுக்கு கிடைக்கும்டா, போடா, தைரியமாக இருங்கடா என்று எந்த பலனும் எதிர்பாராமல் அவள் இருக்கிறாள். அதனால் எல்லோரும் துணிஞ்சு அவகிட்ட போகிறாங்க. அங்கே ரஷ் அதிகமாக இருக்குது, அங்கே ஒன்றும் டிமாண்டே கிடையாதுப்பா, இது கொடு அது கொடு அதெல்லாம் கிடையாது, இந்த லஞ்சம் கொடுக்குற வேலையே அங்கே கிடையாது. அவகிட்ட சும்மா வெறுங்கையை வீசிக்கிட்டு போ, அவள் நிச்சயமாக கொடுப்பா, எதையும் எதிர்பாராமல் உதவுகிறவள். அதனால் ஸ்ரத்தையாச்ச ஈப்சிதா, அனைவராலும் விரும்பப்படுகிறவள். அது ஒரு அர்த்தம். அடுத்த அர்த்தம் ஸ்ரீஹி துவனிஹி. இந்த நாபியிலிருந்து குரல் பெறப்படுது இல்லையா, அதுக்கு ஸ்ரீன்னு ஒரு வார்த்தை உண்டு. இப்போ நாம் வந்து பேசணும் அப்படின்னா நாக்கில் பேச்சு எப்போ வரும்? நாபியிலிருந்து காற்று வரணும், இங்கே லங்ஸ் வந்து அதை தள்ளி விடணும், அப்போ பல்லு நாக்கெல்லாம் ஒத்துழைக்கணும், அப்போ தானே அந்த சத்தம் வரும். அப்போ அம்மா என்னை குடுமா, என்னை காப்பாற்றுமா அப்படின்னு சொல்கிறதுக்கு நமக்கு உடம்புல தெம்பு வேணுமே, துவனி வேணுமே. அந்த துவனியாக இருக்கிறவள் அவள் தான். அப்போ ஸ்ரீங்கிறதுக்கு அப்படி ஒரு அர்த்தம் இருக்குது. இவ்வளவெல்லாம் நல்ல பண்புள்ளவளாக இருக்கக்கூடிய அந்த ஸ்ரீ, அந்த திருமகளை எந்த கஷ்டமும் இல்லாமல் பெருமாள் வந்து நீ போய் அவன் வீட்டில் தங்குன்னு சொல்லுவான். ஸ்ரீகரஹா, திருமகளை நம் வீட்டில் தங்க வைப்பவன். அப்போ ஸ்ரீகரஹாங்கிற அந்த ஒரு நாமம் நீங்கள் விடாமல் சொல்லிக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு பணம் வரும், எல்லா நன்மையும் வரும். அதனால நான் ஒரு நாமம் என்ற தலைப்பிட்டு இதை சொன்னேன். இதை நீங்கள் மறக்காமல் நெட்டுரு போட்டு தொடர்ந்து ஜபிச்சுக்கிட்டே கொஞ்சம் குளிச்சு கிழிச்சு சுத்தமாக இருக்கணும், அழுக்காக இருக்கக்கூடாது. பிரயாணத்தின் போது ஓய்வாக இருக்கிற போது அதை ஜெபித்து கொண்டிருந்தால் அதனுடைய பலனை நீங்கள் அனந்தமாக அபரிமிதமாக பார்ப்பீர்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். ஜெய் ஸ்ரீமன் நாராயண்.
உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். தொண்ணூறு வருடங்கள் ஐந்து தலைமுறைகள் என்றும் வாடிக்கையாளர்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ்பிஎஸ் கேப்பை மாவு.